வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உருவத்தை கண்டு ஒருவரை எடை போடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அதன் ஒரு கலை மூலமாக பார்க்கலாம். என்ன கதை அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஒரு டாக்டர் என்ன பண்ணியிருக்காரு, காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக ஒரு விசேஷத்துக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கார். அப்போ கிளம்பிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி, மக்கள் எல்லாரையும் காரில் ஏற்றிட்டு கிளம்புறார். அப்போ வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கார். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, வண்டி நல்லா போயிட்டு இருக்கு காரில். திடீர்னு பார்த்தீங்கன்னா காரில் ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ கார் டயர் பஞ்சர் ஆனோடனே அவர் என்ன பண்ணுறாரு, சரி டயரை கழட்டி மாட்டிடலாம்னு சொல்லிட்டு அவரே ஓன் டிரைவராக போகிறதுனால கழட்டி மாட்டிடலான்னு மாட்டுறாரு. டயரை போல்ட்டெல்லாம் கழட்டிட்டாரு, டயரை கழட்டிட்டாரு, ஸ்டெப்னி எடுத்து மாட்ட போகிறார். அப்போ மாட்ட போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டிட்டு இப்படி திரும்புறாரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்டு நாலுமே பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய சாக்கடையில் விழுந்துருச்சு. அப்போ அந்த சாக்கடையில் விழுந்தோடனே அவர் என்னடா செய்யறது, அந்த சாக்கடை ரொம்ப ஆழமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. ஒரே யோசனை யோசிச்சுட்டே நிற்கிறார், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம். ஏன்னா மனைவி மக்களோட வந்திருக்கிறார் இல்லையா, அவரு போகணும். அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஓரத்தில் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ யார் பார்க்கணும்னா, அவர் பார்ப்பதற்கு கொஞ்சம் ஒரு வயதான மாதிரியோ ஒரு ஒரு படிக்க படிக்காத பட்டிக்காட்டான மாதிரியோ ஒரு தோற்றம் தோணுது. உடனே இவர் என்ன செய்றாரு, சரி அவனை கூப்பிடுவோம், அவனை கூப்பிட்டு எடுக்க சொல்லுவோம்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். உடனே கூப்பிட்றாரு, ஏய் இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே அந்த பையனும் அந்த அவரும் அந்த அவரும் இங்கேருந்து வர்றாரு. வந்த உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, என்னுடைய காரோடைய நட்டு இந்த சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு, அதை கொஞ்சம் எடுத்து கொடு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அந்த வழி பக்கம் வந்தவர் என்ன சொல்றாரு, என்னால் எடுக்க முடியாதுங்க அப்படின்போது, உனக்கு ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபா கூட தரேன்ப்பா, அந்த சாக்கடையில் இருக்க நட்டை எடுத்து கொடு, உள்ளே போயிடுச்சு, என்னால் எடுக்க முடியல, எடுத்து கொடு அப்படின்றார். இல்லை கொடுக்க முடியாது. உடனே அவர் முடியாதுன்றார். டாக்டருக்கு ஒன்று என்ன ஒரு இதாக இருக்கிறேன் இவ்வளோ கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவனை பார்த்தோன்னே ஒரு இலக்காரமாக பார்க்குறாரு. கொஞ்ச நேரத்தில் டாக்டருக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஏப்பா அதை எடுத்து கூட பார்க்கணும். அவர் சொல்றாரு, நான் ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த வழிப்போக்கர் சொல்கிறார். அந்த வழிப்போக்கர் சொன்னோடனே இவருக்கு, நான் ஒரு டாக்டர், எனக்கு தெரியாத யோசனை நீ ஒரு சொல்ல போறியா அப்படின்னு அந்த டாக்டருக்கு ஒரு மெத்தனமான ஒரு திங்கிங். உடனே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் சொல்றாரு, சரி உன்னோட யோசனை என்ன சொல்லு அப்படின்ட்டு ஒரு அரை மனதாக என்ன செய்றாரு, அந்த யோசனையை அவர் கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏற்கனவே நாலு வீல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வீல்ல இருந்தும் ஒரு நட்டை கழட்டுங்க, மூணு நட்டை கழட்டிடுங்க, அந்த மூணு நட்டையும் இதில் போடுங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா பக்கத்தில் ஒரு காருக்கு போல்ட்டு நட்டு விற்கக்கூடிய கடை இருக்குது. அங்கே போய் நாலு நட்டை வாங்கி ஒவ்வொன்றையும் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த நட்டு மிஞ்சி போனால் ஒரு இரநூறு முந்நூறுரூவா உங்களுக்கு வேலை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்னோடனே இவருக்கு ஒரு யோசனை டக்குன்னு வந்துச்சு, என்னடா பார்க்கறதுக்கு ஒரு பாமரன் மாதிரி இருக்கிறானே, இவனுக்குள்ள இந்த யோசனை இந்த யோசனைக்கு நமக்கு வராமல் போச்சு அப்படின்னு யோசிச்சிருக்கிறார். அப்போது இந்த கதையின் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒருவர் உருவத்தை கண்டு நம்ம எடை போட, ஏன்னா ஒரு கார் என்ன செய்யும், மூணு நட்டில் கூட மூவ் ஆகும். எவ்வளோ தூரம் கண்டினியூவாக ஓட்ட முடியாது, இருந்தபோது என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஓட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஒரு பாமரனுக்கு இருந்திருக்கு. அந்தக்கான நாலேஜ் வந்து அந்த டாக்டருக்கு இல்லை. அப்போ தான் யோசிச்சாராம், ஒருத்தரோட உருவத்தை கண்டு நம்ம எப்பயுமே தவறாக எண்ணக்கூடாது, பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் சரியான கருத்தை சொல்லிட்டு போயிருக்கிறான்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து அந்த டாக்டர் யோசிக்க ஆரம்பிச்சாராம். அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் இந்த மாதிரி உருவத்தை கண்டோடனே தான் அவங்கள பார்த்து ஒரு எடை போடுறது செய்கிறது இல்லையா, உருவத்தை பார்த்து இனிமேல் நம்ம யாரும் எடை போடக்கூடாதுன்னு அன்னைக்கு உணர்ந்துட்டாரு. அந்த அந்த நாள்ல இருந்து அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடுகு சிறுத்தாலும் காரம் பெருத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாரு சின்ன பையன் ஒரு யோசனை சொன்னா கூட அதை கேட்கறதுக்கான ஒரு மனோபக்குவத்தை அந்த டாக்டர் வளர்த்துக்கிட்டார். இதன் மூலியமா நாம என்ன தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கருத்துக்கள் என்பது எங்க வேணும்னாலும் இருக்கலாம், விஷயங்கள் என்பது எங்க வேணாலும் இருக்கலாம். அது சின்ன பையனா இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். அதைத்தான் அந்த காலத்திலே சொல்லுவாங்க புராண கதைகள்ல, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கே புத்திமதி சொன்னதாக முருகன் சொன்னதாக சொல்றாங்க. இது எதனாலன்னா யாருக்கிட்ட வேணாலும் நல்ல கருத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால நம்ம யாரையுமே குறைவா எடை போடக்கூடாது, எல்லாரையுமே ஒரு உயர்ந்த எண்ணத்துல தான் வச்சு பார்க்கணுமே தவிர குறைந்த மதிப்பீடு செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோ மூலியமா உங்களை கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.